السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. رضي الله عنهم ورضوا عنه. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: ليس منا من لم يرحم صغيرنا ولم يوقر كبيرنا، أو كما قال عليه الصلاة والتسليم. آمنا بالله، صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, ஃபிக்ஹிலே ஒரு சட்டம் சொல்வார்கள். தண்ணீர் அதிகமாக இருந்தால் அதிலே நஜீஸ் விழுவதனால் அந்த தண்ணீர் அசுத்தமாகாது. அதனுடைய நிறங்களோ அதனுடைய சுவையோ அதனுடைய இரண்டும் மாறாத பட்சத்தில், அது மாறவில்லை என்று சொன்னால் அதிகப்படியான தண்ணீர் என்பது அசுத்தத்தை சுமந்து கொள்ளாது. அல் மா உல் கசீரு லா யஹ்மிலுல் குபுஸ என்பது ஃபிக்ஹிலே ஒரு சட்டம். இப்ப தண்ணீர் அதிகபட்சமாக இருக்கும்போது அதில் விழக்கூடிய நஜீஸினால் அந்த தண்ணீர் எந்த வகையிலும் மாறிவிடாது. ஏதாவது மாற்றங்கள் நிகழ்ந்து விட்டாலே தவிர விழுவதினால் மட்டும் அந்த தண்ணீர் அசுத்தமாகாது. அதுபோல ஒரு பெரிய மனிதர், நிறைய சிறப்புகளை கொண்டவர், நிறைய நல்ல குணங்களை கொண்டவர், எப்பொழுதாவது வழுக்கி விட்டாலோ ஒரு தவறு செய்து விட்டாலோ அதை கொண்டு அவருடைய அந்தஸ்து என்பது இறங்கி விடாது. இதற்கு சஹாபாக்கள் சிறந்த முன்மாதிரி. சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹும் சொல்லிட்டான். அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டு விட்டான், அவர்கள் அல்லாஹுவை பொருந்தி விட்டார்கள். இதற்கு பின்பு சஹாபாக்களின் வாழ்க்கையில் ஏதேனும் சறுக்கலான சம்பவங்கள், தவறான விஷயங்கள் நடந்தால் அதை வைத்து நாம் அந்த சஹாபாக்களை குறைத்து மதிப்பிடல் ஆகாது. உதாரணமாக எல்லோருக்கும் தெரிந்த நிகழ்வு, பத்ரிலே கலந்து கொண்ட பத்ரி சஹாபி ஹாத்திப் பின் அபி பல்தா என்கிற ஒரு நபித்தோழர். அவர் பத்ரி சஹாபி. பொதுவாகவே சஹாபாக்களுக்கு சிறப்பு, அதுல பத்ரி சஹாபாக்களுக்கு தனி சிறப்பு. அவர்களுக்கு நிகராக யாருமே கிடையாது பத்ரி சஹாபாக்களுக்கு நிகராக. அப்படிப்பட்ட பத்ரி ஒருவர் தான் இந்த ஹாத்திப் பின் அபி பல்தா.
அவங்க ஒரு தவறு செய்திடுறாங்க. என்ன, இங்க பேசப்பட்ட செய்திய, ஒரு ரகசியத்தை மக்காவிலே தனக்கு உபகாரியாக திகழக்கூடிய ஒருவருக்கு கடிதத்தின் மூலமாக செய்தியை சொல்லி அனுப்பிடுறாங்க. அது ஒரு கட்டத்தில் நாயகத்திற்கு தெரிய வந்துருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கடிதத்தை இடையிலேயே இடைமறித்து அதை கொண்டு வர சொன்னார்கள். ஹாத்திப் இப்னு அபீ பல்தாவிடத்துல விஷயம் கேட்டார்கள், ஏன் இப்படி செய்தீர்கள்? அவர் அதற்கு நியாயமான ஒரு காரணத்தை சொன்னார். நாயகமே, எனக்கு மக்காவில் என்னுடைய குடும்பத்தை ஒரு காஃபிரான குடும்பம் தான் பார்த்துக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு உபகாரம் செய்யலாமே நான் சொன்னனே தவிர மற்றபடி என்னுடைய அந்த விஷயத்தினால், நான் செய்த அந்த காரியத்தினால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியோ உங்களுக்கு அல்லாஹ் தரக்கூடிய அந்த உதவிகளோ அது கொஞ்சமும் குறையாதுன்னு எனக்கு தெரியும். சின்னதா எனக்கு அவர்கள் செய்யக்கூடிய உபகாரத்திற்கு ஒரு பிரதி உபகாரம் செய்யலாமே என்று நினைத்து செய்தேன்னு சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் கோபப்பட்டாலும் கூட நபி அவங்க சொன்னாங்க, அவர் பத்ரி சஹாபி, அல்லாஹ் அவரை மன்னிச்சுட்டான்னு சொன்னாங்க. இப்ப இது ஒரு சிறிய நிகழ்வு. எதற்காக சொல்கிறோம்? எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும் அவரிடத்திலே சிறிய தவறு நிகழும் போது நம்ம கண்ணுக்கு அந்த தவறு தெரியக்கூடாது, அவருடைய நிறைவான தன்மைகள் தான் தெரியும். இதுதான் நமக்கு போதிக்கப்பட்ட மார்க்கம். இதுதான் மார்க்கம் நம்ம இடத்துல சொல்லுது. ஒரு ஆள், ஒரு பெரிய மனிதர், ரொம்ப சாலிகான மனிதர், டக்குன்னு ஒரு தவறு செஞ்சிட்டாருங்கிறதுக்காக வேண்டி நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, அவருக்கு நாம மதிப்பெண்களை குறைத்து மதிப்பிடக்கூடாது. நாம் ஒன்றும் அல்லாஹுவினுடைய ஒரு அடுத்த வீட்டு ஆட்கள் என்று சொல்ல முடியாது. அல்லாஹ்விடத்தில் மதிப்பு என்பது அது எதை கொண்டு வேண்டுமானாலும் கிடைக்கலாம். ஆனால் நாம ஒரு பெரிய மனிதரை, ஒரு பெரிய ஆளை, ஒரு சாலிகான மனிதரை அவரில் நிகழக்கூடிய சிறிய தவறை கொண்டு நம்ம அவரை குறைச்சு மதிச்சிடக்கூடாது. முஅத்தா மாலிக்கில் ஒரு நிகழ்வு, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி எழுதிய அற்புதமான கிதாபு முஅத்தா இமாம் மாலிக். அதுல ஒரு நிகழ்வு, காசிம் இப்னு முஹம்மது என்கிற தாபி அவருடைய துணைவியார் இறந்து போகிறார்கள். அவர்களை துக்கம் விசாரிப்பதற்காக முஹம்மது இப்னு காபுல் குரலி என்பவர் வருகிறார். அவர் வருகிறார். அவர் ஒரு தாபி. வந்து அவங்கள்ட்ட ஆறுதல் சொல்றார், வருத்தப்படாதீங்க, அல்லாஹ் தஆலா இது போல சில சோதனைகளை தருவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு நிகழ்வை சொன்னாங்க அவங்க. யாரு? அந்த முஹம்மது இப்னு காபுல் குரலி. என்ன நிகழ்வு? இப்படித்தான் பனி இஸ்ராயீல்ல ஒருவர் தன் துணைவியாரை ரொம்ப விரும்பி இருந்தார், ரொம்ப முஹப்பத் வச்சிருந்தார். அந்த துணைவி இறந்துட்டாங்க. இறந்த உடனே அந்த சோகம் தாங்க முடியாம அவர் வீட்டிற்குள் தன்னை அடைத்து கொண்டார். வீட்டை விட்டு வெளியிலே வரல. சோகம் அவர்களால அதை தாங்கி கொள்ள முடியல. யார்கிட்டையும் பேசல கொள்ளல. அப்படியே கொஞ்ச நாள் இருந்தார். யாரும் அவர்கிட்ட நெருங்க முடியல, யாரும் அவர்கிட்ட பேசல, அவரும் வெளி வாழ்க்கைக்கு வரல. ஏன்? இந்த துணைவியாருடைய மரணம் அவரை அப்படி ஒரு தாக்குதலுக்கு உள்ளாக்கிடுச்சு, பாதிப்புக்கு உள்ளாக்கிடுச்சு. அப்போ ஒரு பெண்மணி திடீர்னு அந்த மனிதருடைய வீட்டுக்கு வந்தாங்க. அந்த ஆலிம், அவர் ஒரு ஆலிம், பனி இஸ்ராயல்ல ஒரு ஆலிம், அவருடைய வீட்டுக்கு வந்தாங்க.
வந்து இந்த மாதிரி உங்கள்கிட்ட ஒரு மசாயில் கேட்கணும். அப்ப அந்த வீட்டில் உள்ள ஆட்கள் சொன்னாங்க, அவர் யாரையும் பார்க்கறது இல்லை, நீங்க ஏதாவது ஒண்ணுன்னா கடிதம் மூலமாக ஒரு சீட்டை எழுதி கொடுங்க, நாங்க கேட்டு சொல்றோம். அவரிடத்தில் நேரடியாக பார்த்துதான் அந்த மசாயிலுக்கு விளக்கு கேட்கணும் அப்படின்னு அந்த அம்மா அடம் பிடிச்சு நின்றுச்சு. ஒரு கட்டத்துல உள்ளே இருந்து அந்த ஆலிமுக்கு தகவல் சொல்லப்பட்டுச்சு, இந்த மாதிரி உங்களிடத்துல ஒரு பெண்மணி ஒரு மசாயில் கேட்க வந்திருக்கிறாங்க, ஒரு செய்தி கேட்க வந்திருக்கிறாங்க, உங்களை நேரா சந்திச்சுதான் கேட்கணுமா அப்படின்னு சொன்ன உடனே ஒரு கட்டத்துல அவர்கள் சம்மதிச்சுட்டாங்க. முவத்தா மாலிக்கில் வருது. அவங்க வெளியில வந்தாங்க. அப்ப இவங்க அவங்கள்ட்ட பேசுறாங்க, ஒரு சின்ன செய்தி, நான் ஒரு நபரிடத்துல, அந்த அம்மா சொல்லுது, நான் ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட ஒரு நகை ஒன்றை இரவலாக வாங்கி போட்டிருந்தேன். நகை ஒண்ணு இரவலாக வாங்கி போட்டிருந்தேன். போட்டுட்டு கொஞ்ச நாள் என்கிட்ட அது இருந்துச்சு. கிட்டத்தட்ட அது என் பொருள் மாதிரியே நான் நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த அம்மா கேட்டு விட்டாங்க, பக்கத்து வீட்டு அம்மா, நான் கொடுத்த அந்த நகையை கொடுன்னு கேட்டு விட்டாங்க. இப்ப நான் கொடுக்கணுமா இல்லையான்னு கேட்டாங்களா அந்த பெண்மணி. ஒரு மசாயில் மாதிரி தோற்றத்துல கேட்கிறாங்க, ஆனா உள்ளுக்குள்ள அவங்க வச்சிருந்த விஷயம் வேற. நான் ஒரு பக்கத்து வீட்டு அம்மாவிடத்துல நகையை வாங்கியிருந்தேன். அந்த நகையை அணிஞ்ச பிறகு கொஞ்ச நாள் என்கிட்ட அது இருந்துச்சு. நான் கூட அது நமக்கே சொந்தமாயிராதா அப்படின்னு நினைக்கும் போது அந்த அம்மா திடீர்னு கேட்டு விட்டாங்க, இப்ப நான் கொடுக்கணுமா கூடாது? அப்ப இந்த ஆலிம் சொன்னாங்க, இரவலா தானே கொடுத்துச்சு, சொந்தமா தரல. இல்ல இல்ல இரவலா தான் கொடுத்தாங்க. இரவலாக தரப்பட்டால் நீங்க திரும்ப கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு ஆலிம் ரொம்ப ஃபோர்ஸா அந்த மசாயில சொன்னாங்க. உடனே அந்த அம்மா சொல்லுச்சு, அப்படி பார்த்தா அல்லாஹ் உங்களுக்கு உங்களுடைய மனைவியை இரவலாகத்தானே கொடுத்திருந்தா, என்ன உங்களுக்குன்னு அவங்க வந்து எழுதி கொடுக்கப்பட்டவங்களா? அல்லாஹ் உலகத்துல கொஞ்ச நாளைக்கு ஒரு பந்தத்தை தர்றான், அந்த சொந்தத்தோடு நம்ம வாழ போகிறோம். அது முடிந்ததும் இந்த உலகத்தில் நாம அடுத்த லெவலுக்கு போயிடலாமா இல்லையா? அப்ப நீங்க ஏன் உங்க துணைவியாருடைய மௌத்தை நினைத்து அவர்களுடைய மரணத்தை தாங்க முடியாமல் வீட்டிற்குள்ளேயே அடைந்து கிடக்கிறீர்கள்? உங்களுடைய அந்த சேவைகள் என்ன ஆயிற்று? நீங்கள் சமுதாயத்துக்கு எவ்வளவு சேவைகள் ஆற்றிக் கொண்டிருக்கிறீங்க? இப்போ ஒரு தன்னுடைய மனைவியினுடைய மரணத்தை தாங்க முடியாமல் வீட்டிற்குள் அடைந்து கொண்டால் இதனால யாருக்கு நஷ்டம்? இப்ப அல்லாஹு தாலா இரவலாக கொடுத்த ஒரு பொருளை அவன் எடுத்துக்கொண்டான், துணைவியாரை வஃபாத்தாக்கி விட்டான், அதற்காக நீங்கள் இப்படி இருக்கலாமா அப்படின்னு அந்த அம்மா கேட்டுட்டு போயிடுச்சு. இவருடைய மனசுல ஒரு தெளிவு பிறந்துச்சு. அதோட வெளியில வந்துட்டாங்க. முவத்தா மாலிக்குல இந்த நிகழ்வு முடிந்ததுக்கு அப்புறம் நமக்கு பெருமக்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இது போல ஏதேனும் தவறுகள் நம்மிடத்தில் நிகழ்ந்து விட்டால் யார் மூலமாவது அல்லாஹ் நமக்கு உணர்த்திட்டா டக்குன்னு நம்ம வெளியில வந்துடணும். இந்த துன்யாவில எதுவுமே நிலையானதில்லை, நிரந்தரமானதில்லை. அல்லாஹ் நமக்கு கொடுப்பான், கொடுத்ததற்கு பின்பு எடுப்பான். கொடுப்பதும் அவனே எடுப்பதும் அவனே என்கிற அந்த சிந்தனைக்கு வந்துட்டா நம்ம சகஜ நிலைக்கு நம்முடைய பணிகளில் தொய்வில்லாமல் நடக்கலாம் என்பது இந்த நிகழ்வின் வழியாக தெரிய வருகிறது. மேலான பெரியவர்களே, நமக்கு நாம தெரிந்து கொள்ளக்கூடிய படிப்பின, உலகத்தில் ஏதேனும் ஒன்றை அல்லாஹ் நமக்கு தந்திருந்தால் அதுக்கு நாம நன்றி செலுத்தணும்.
அல்லாஹ் அதை நம்மிடத்திலிருந்து எடுத்து விட்டாலோ, அது இன்னொரு நபருக்கு அதை சொந்தமாக்கி விட்டாலோ நாம சபர் செய்யணும். இந்த ரெண்டுமே சொர்க்கவாதிகளுடைய தன்மை. ஆச்சரியம் என்னன்னா, சுக்குரும் சரி சபரும் சரி சொர்க்கவாசிகளுடைய குணம் என்று கிதாபுகள் எழுதுவாங்க. அப்படின்னா என்ன தெரியுது? இதை நாம சாதாரணமாக கடந்து போயிடக்கூடாது. ஒரு முஃமினாகிய நாம சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அப்படியே தொய்ந்து போய் இப்படி ஆகி போச்சே நான் என்ன செய்வது, அப்படியே கிராஸ் பண்ணிட்டு போயிடும். அல்லாஹ் இந்த உலகத்தில் கொடுப்பான். ஒரு தடவை கொடுத்துட்டா திரும்பி அல்லாஹ் தரமாட்டான் என்று பொருள் இல்லை. ஒரு கஷ்டத்திற்கு பின்பு அல்லாஹ் இரண்டு லேசுகளை தருவான் என்பது குர்ஆனுடைய வார்த்தை. அப்படின்னா மேலான பெரியோர்களே, நம்முடைய ஈமான், நாம் ஏற்றுக்கொண்டிருந்த இஸ்லாம் நம்மிடத்தில் என்ன போதிக்கிறது? எதையும் அல்லாஹுவின்பால் இணைத்தே அதை பார்க்க வேண்டும். எது நமக்கு நடந்தாலும் அதில் கயிறு இருக்குது என்று நினைத்து அப்படியே போயிடணும். ஒரு சின்ன சின்ன தவறுகள் நடந்து விட்டாலும் அதிலிருந்து வெளியாகிடணும். அதே போல ஒரு மனிதனிடத்தில் ஏற்படக்கூடிய தவறை வைத்து அவரை மதிப்பிடக்கூடாது. யார் நம்மிலே சிறியவர்களுக்கு பாசமும் பெரியவர்களுக்கு மரியாதையும் செலுத்தலையோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியானால் பெரியவர்களை மதிக்க வேண்டும், சிறியவர்கள் மீது அன்பு பாராட்ட வேண்டும். வல்ல நாயன் நம்மை பரிபூர்ணமான முஃமின்களாக வாழ தௌஃபீக் செய்வானாக. அவன் தரக்கூடிய அனைத்திற்கும் சுக்ர் செய்யக்கூடிய நன்மக்களாக. ஒருவேளை அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து ஏதேனும் ஒன்றை எடுத்து விட்டால் அதற்கு சபர் செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.